ஐயா ஐம்பத்தி ஏழு வயது நிறைவடைந்த ஒருவரை என்னதான் போதும் இருந்தாலும் துரத்திட்டு போய் அவர் தப்பி ஓடுறாரு அறுவாழா கண்டு மறைந்த சண்முகவேல் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் மகேந்திர எம்எல்ஏ விசாரிச்சிருந்தார் தொழில் முறை குற்றவாளிகளை அந்த நாற்பது ஏக்கரை பண்ணை வீட்டில் சென்னந்தோப்புல ஏன் பாதுகாக்கிறார் உங்கள் வீட்டில் யார் தங்குறான்னு உங்களுக்கு தெரியல அது உங்கள் வீடாது ஓடி போய் ஸ்டேஷன்ல விழுந்து ஐயா கொண்டு முட்டானுவா நம்ம எஸ்ஐ சண்முக வலைன்னு கத்துன பிறகுதான் காவல்துறை அலர்ட் ஆகி எதுவரை அலர்ட் ஆயிருக்கு சென்னை வரை அலர்ட் ஆயிருக்கு காவல்துறை அதிகாரியை சீருடையோடு யூனிஃபார்மோடு அடுத்த விட்டு கழுத்துல உயிர் போய் அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் வணக்கம் வணக்கம் ஐயா திருப்பூர்ல எஸ்எஸ்ஐ சண்முக வேலை தலை துண்டிக்கிற வகையில வெட்டி கொடூரமா கொலை செய்த சம்பவம் நம்மளால பார்க்க முடியுதய்யா அதுல ஒரு குற்றவாளியான மணிகண்டன் என்கிற ஒரு நபரை போலீசார் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க இந்த சம்பவம் குறித்தும் இந்த என்கவுண்டர் குறித்தும் சொல்லுங்க ஐயா திருப்பூர் மாவட்டம் உடம்புலைப்பேட்டை உம் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரனுடைய பண்ணை வீடு அவருக்கு சொந்தமான சென்னந்தோப் நாற்பது ஏக்கர் ஆஹ் அவர் என்ன சொல்றாரு நாங்க போயே மூணு வருஷம் ஆச்சுங்கிறாரு அப்போ பல நாற்பது ஏக்கர் இருக்கு பல முப்பது ஏக்கரா இருக்கு ஒரு ஏக்கர் இருந்தால் அங்க போய் பார்ப்பீங்க உங்களுக்கு பல நாற்பது ஏக்கர் பண்ணை வீடு இருந்தால் எங்க போய் பார்ப்பீங்க இவர் சாதாரண நில தரகராக வாழ்க்கையை ஆரம்பித்தவர் இந்த மகேந்திர நீங்க பாலக்காட்டு கணவாய் உடல்பட்ட வழியாக வரும் அந்த காற்று நிறைய விண்டு மில்லு இருக்கு அதாவது காற்றாடி ராட்சச காற்றாடி அதுல இருந்து எதை எடுப்பாங்க மின்சாரம் எடுப்பாங்க அதுக்கு நிலம் வாங்கி கொடுக்குற தரகராக வாழ்க்கையை ஆரம்பித்தவர் இந்த மகேந்திரன் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்ற உறுப்பினராக முடிஞ்சது நீங்கள் அதுக்கு முன்பு ஒரு பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கார் ஒரு ஒரு கோடி ரூபாய் ஒரு ஏக்கர் நிலம் அந்த நிலத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து அட்வான்ஸ் வாங்குவார் நிலத்தை கையகப்படுத்துறது எவ்வளவுக்கு அட்வான்ஸு ஐந்து லட்சம் ஒரு கோடிக்கு வித்துருவார் நிலம் நிலம் காரனுக்கு பணம் போய் சேர்றதுக்கு பல மாதம் ஆகும் இப்படி பல கோடி பணம் வந்து சேருது பணம் வந்து சேர்ந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் அப்பொழுது அண்ணாதிமுக ஆட்சி நீங்கள் பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு சில கோடிகளை கொடுக்குறாரு ஏன்னா அண்ணாதிமுக பல தொண்டன் இருக்கிறான் குழி தோண்டிட்டு குச்சி நட்டிட்டு போஸ்ட் ஊட்டிட்டு பல தொண்டன் இருக்கிறான் அவனால எம்பி ஆக முடியாது எம்எல்ஏ ஆக முடியாது நிலத்தரகர் அப்போ மகேந்திர ஜெயராமனுக்கு புட்டியை கொடுக்குறாரு வேலுமணிக்கு புட்டியை கொடுக்குறாரு அங்கேருந்து ராவணனுக்கு புட்டியை கொடுக்குறாரு சசிகலா வரைக்கும் புட்டியை கொடுத்து ஒரு பேரூராட்சி தலைவர் என்னவாகிடுறாரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறார் இதுதான் இவருடைய பின்னணி இவர் இன்னொரு விஷயம் என்னன்னா செங்கோட்டையனுடைய சம்பந்தி செங்கோட்டையனுடைய சம்பந்தி செங்கோட்டையுடைய மகன் கவிருடைய மகனுக்கு தான் இவர் பொண்ணை கொடுத்துருக்கு கோடிகள் வந்த பிறகு சம்பந்தம் எப்படி இருக்கு பல கோடிகளோடு நடக்குது அப்போ இந்த மகேந்திரனுடைய பண்ணை வீட்டில் இந்த குற்றவாளி தங்கப்பாண்டின் மணிகண்டனுக்கு என்ன வேலை பல வழக்கு நிலுவையில் இருக்கு நீங்கள் ஒரு சீருடை அணிந்த ஒரு காவல்துறை சிறப்பு ஆய்வாளர் இவரை ஐம்பத்தி ஏழு வயது நிறைவடைந்த ஒருவரை என்னதான் போதை இருந்தாலும் துரத்திட்டு போய் அவர் தப்பி ஓடுறாரு அருவாடா கண்டு இந்த சண்முகவேல் மறைந்த சண்முகவேல் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் மகேந்திர எம்எல்ஏ விசாரிச்சிருக்காச்சி பிடிக்காச்சி ஏன்னா இவர் யாருடைய சிசியா யாருடைய பினாமி பொள்ளாச்சி ஜெயராமனுடைய சிசிய பினாமி யாரு நம்ம எம்எல்ஏ மகேந்திர ஒருவேளை அதற்கு பழி இருக்கலாம் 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 இது யாருடைய வேலை காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும் காவல்துறை தான் இதை கண்டுபிடிக்கணும் ஆனா பொதுவா செய்திகளில் என்ன சொல்லப்படுதுன்னா இது ஒரு குடும்ப தகராறாக ஏற்பட்ட பிரச்சனை தான் மது போதையில இருந்ததுனால இவர் போய் அது கொலையா மாறிடுச்சு அப்படின்னு சோசியல் மீடியால பேசிக்கிறாங்க பட் இப்படியும் ஒரு செய்தி வந்திருக்கு நமக்கு இந்த இருக்கு அப்படின்றது குற்றவாளிகள் இந்த தொழில் முறை குற்றவாளிகளை அந்த நாற்பது ஏக்கரை பண்ண வீட்டில் ஏன் பாதுகாக்கிறார் ஏங்க ஒரு உங்கள் வீட்டில் யார் தங்குறான்னு உங்களுக்கு தெரியல அது உங்கள் வீடாது உங்கள் தோப்பா அப்போது இவர் ரியல் எஸ்டேட் பண்றக்காக அவங்க தங்க வச்சுருந்தாரா இல்லை அதாவது இட மடக்குவதற்கு இல்லை இதை ஏதாவது குற்ற செயல் சமூக விரோத செயலுக்காக இவரோட தங்க வச்சுருந்தாரா ஆ ஐயா அதிலும் இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னா இவங்க மூணு பேருமே கடந்த ரெண்டு மாதங்களாக தான் ஒர்க் பண்ணிட்டு வராங்க பார்த்தா இப்போது எஸ்ஐ சண்முகவேல் இல்லை நம்மக்கிட்ட அப்ப இது வேணுனே பிளான் பண்ணி பண்ணப்பட்ட கொலையா இருக்குமோ அப்படிங்கற ஒரு கேள்வி இல்ல இப்போ அந்த கூட வந்த அந்த ஓட்டுனர் ஆயுதபடி ஆயுதபடி அழகுராஜ் 4 கிலோ மீட்டர் தப்பி ஓடி இருக்காரு அவர் உயிரை காப்பாற்றிக் ஓடி போய் ஸ்டேஷன்ல விழுந்து ஐயா கொண்டு விட்டானுவா நம்ம எஸ்ஐ சண்முக வலைனு கத்துன பிறகுதான் காவல்துறை அலர்ட் ஆகி எதுவரை அலர்ட் ஆயிருக்கு சென்னை வரை அலர்ட் ஆயிருக்கு அப்போ ஒரு காவல்துறை அதிகாரியை சீருடையோடு யூனிஃபார்மோடு ஒருத்தன் ஒரே வெட்டு நடுமண்டையில் இது யார் செய்வா அடுத்த வெட்டு கழுத்தில் உயிர் போயிடுச்சு கோபத்தில் வெட்ட கையில காலை வெட்டுவோம் படுத்துக்கலாம் சரியா சொன்னீங்க இது திட்டமிட்டு தொழில் முறை குற்றவாளிகள் தான் இவ்வளவு திட்டமிட்டு ஒரு உயிரெடுப்பான்

எதுல இருந்திருக்காரு பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் ஸ்பெஷல் பணியாற்றி இருக்காரு அப்ப இவ்வளவு ஒரு நேர்மையான அதிகாரி துரத்தி துரத்தி கொள்ள கொள்ளுவதற்கு என்ன காரணம் என்கவுண்டர் பண்ணியாச்சு உண்மையாவே இந்த அரசை பாராட்டுகிறோம் காவல்துறை அதிகாரிகளை பாராட்டுறோம் வாசம் தான் அவர் தூக்கிட்டு போறாரு இந்த பக்கம் சங்கர்ஜிவால் தூக்கிட்டு போறாரு ரைட் ஓகே சரிதான் ஆனால் நீங்க எத்தனை தங்க இருக்கான் ஒழிஞ்சிருக்கான் கூலிப்படை தமிழ்நாடு முழுக்க இருக்குது சிவகங்கையில் ஒரு கூலிப்படை கும்பல் இருக்குது தூத்துக்குடியில் இருக்குது திருநெல்வேலியில் இருக்குது ராமநாத ராமநாதபுரத்தில் நடந்த ஒரு கொலை ஒரு இராணுவ வீரனுக்கும் மனைவிக்கும் இங்கே ச சந்தேகப்பட்டு இராணுவ வீரரை ஒரு கூலிப்படையை அனுப்புகிறான் கூலிப்படையை அனுப்பி கூலிப்படை அந்த பெண்ணை கொன்று முகத்தை செதைக்கிறான் இன்ஸ்பெக்டர் காவல் நிலையத்தில் அந்த குற்றவாளி வெயிச்சிருக்கிற பொழுது சார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்ன ரிமாண்ட் பண்ணுங்க இந்த ஒரு மணி நேரம் இருக்கு ரிமைண்ட் பண்ணுங்க யார் சொல்றா குற்றவாளி குற்றவாளி காவல்துறை ஆய்வாளர் பார்த்து சொல்றான் எஸ்பி அடிக்க மாட்டான்ட்டாரான் ராமநாதபுரம் எஸ்பி அவர் ராமநாதபுரம் திமுக மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் சொல்றது தான் கேட்பார் எல்லா மாவட்டம் அப்படித்தான் ம் அடிக்க வேண்டாம் அவனை அடுத்த கொலை செய்வதற்கு முன்பு அவனை என்கவுண்டர் பண்ணியிருக்கணுமா இல்லையா உங்களை யாரையா கேட்குறா பொதுமக்கள் அவனை என்கவுண்டர் பண்ண அடுத்த கொலை செய்வதற்கு முன்பு அவனை என்கவுண்டர் பண்ண கூட என்ன தப்பு இப்ப பண்ணிருக்கீங்களா இத முதலே பண்ணியிருந்தா ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டு சண்முக வேலுடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் இப்ப வந்து சங்கர் ஜிவாலும் ஏடிஜிபி டேவிட் சேன ஆசீர்வாதம் நம்ம செந்தில் வேலை தூக்கிட்டு போறாங்க இறுதி அஞ்சலி ஆனால் பல குற்றவாளிகள் ஒளிஞ்சிருக்கிறான் பல குற்றவாளிகள் நீங்க இறுதி எங்க செலுத்த வேண்டி செய்யற அளவுக்கு எங்க இருந்து தைரியம் வருது எங்க இருந்து தைரியம் வருதுன்னா இந்த குற்றவாளிகளை எந்த நீதிமன்றத்திலும் இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து ஆயுள் தண்டனையோ இல்லை தூக்கு தண்டனையோ கிடைக்கல கொலை செய்வது என்பது கூலிப்படைக்கே அன்றாடம் ஒரு செய்கிற வேலை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்குது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்குது வாத்தியார் பள்ளிக்கூடத்துக்கு போய் வேலை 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 பார்க்குறார் பேராசிரியர் ஆக கல்லூரிக்கு போகிறார் டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு போறார் அவர் கேமராவுக்கு போறார் நீங்கள் ஆங்கர் வேலை பார்க்குறீங்க நான் அரசியல் பேசுகிறேன் யாவும் அவனுக்கு ஒரு வேலை இருக்கு காலை எந்திரிச்சோன்னே தான் வேலை இந்த கூலிப்படைக்கு என்ன வேலை கொலை செய்வது தொழில் முறை வேலை இவர்களை என்ன பண்ணணும் குறைந்தபட்சம் என்ன பண்ணணும் ஆக நீங்கள் மகேந்திரன் எம்எல்ஏ உடைய தோட்டத்தில் இந்த குற்றவாளிகள் ரெண்டு மாதமோ மூணு மாதமோ ஆறு மாதமோ அடைக்கலம் கொடுப்பதற்கு எப்படி அவர் சம்மதிச்சார் ஆனால் இப்போ மகேந்திரன் எதுவுமே தெரியாத மாதிரி சண்முகவேலனுடைய மகனுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கார் ஐயா இல்லை அது அரசியல்வாதி உங்களுக்கு மெகா நடிகர்களாக இருப்பார்கள் தெரிஞ்சதா வாவ் மகேந்திரன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு திண்டுக்கல் டு கோயமுத்தூர் ஃபோர் ட்ராக் வே எடுக்கிறார் முந்நூறு கோடி ரூபா காண்டகிடு பினாமியில் எடுக்கிறார் முந்நூறு கோடி அதில் எப்படி நூறு கோடி கிடச்சிருக்கு முப்பது பர்சன்ட் இப்போ மெரினா பீச்சில் ப்ளூ பீச்சுன்னு ஒரு திட்டம் ஸ்விம்மிங் பூலை ஒட்டி எல்லாமே வந்து மூங்கில் சேர் போடுற திட்டம் எட்டு கோடி ரூபா எட்டு கோடியை நீங்கள் டிவி கட்சி நிறுவனமும் அங்கே இருக்கிற கவுன்சிலர் மகேஷ்குமாரும் சாரி குமாரும் துணை மேகர் மகே மகேஷ்குமாரும் எட்டு கோடியை அப்படியே சோகா பண்ணிட்டாங்க முந்நூறு கோடி ரூபா ஃபோர்வே ட்ராக் எடுத்தவர் தான் மகேந்திரன் அப்போது நில புரோக்கர் பிண்டு மில்லுக்கு இடம் வாங்கி கொடுக்குறவர் எம்பியாக இருக்கிற எம்பி சாதாரண எம்பி ஆகிட்டார் திமுக அண்ணாதிமுக பணத்தை கொடுத்தா எம்பி ஆ லஞ்சம் கொடுத்தா எம்பி மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறது தெரியாம ஓட்டு போட்டுறான் ரெட்டை சொல்லி இருக்கும் அப்போ இவ்வளவு கோடிகளை குவித்து வைத்திருக்கிற மகேந்திர செங்கோட்டையன் சம்பந்தி எப்படி குற்றவாளிகளுடைய பின்னணி தெரியாமல் குற்றவாளிகளை தங்க வச்சு அவர்கள் இப்போ பல வழக்கு நிலுவில் இருக்குங்கிறாங்க இப்போ யோசிக்க நேரம் இல்லாமல் என்கவுண்டர் செய்யப்பட்டார் இவர் எப்ப என்கவுண்டர் செஞ்சிருந்தா ஒரு சண்முக வேலை காப்பாத்திருக்கலாம் இல்ல பிடிச்ச ஜெயிலையாவது போட்டுருக்கணும்ல ஜெயில போட்டா பெயில வந்துருவான் இந்த குற்றவாளிகளுக்கு ஒரே தீர்வு பல என்கவுண்டர்கள் ஐயா இப்போ அரசியல்வாதி நினைச்சா அப்போ ஒரு போலீஸ கூட கொலை செய்ய முடியும் நீங்க அரசியல்வாதி கொலை செய்யறது இல்ல இந்த குற்றவாளிகள் செய்யலாம் குற்றவாளிகள் யாருடைய பாதுகாப்பில் இருக்கான் அரசியல்வாதி பாதுகாப்புல நீங்க பல குற்றவாளிகள் ஒளிஞ்சுக்கிற இடம் இது அரசியல் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலையும் குற்றவாளி இருக்கா ஆம்ஸ்டாங் கொலையில எல்லா கட்சியிலிருந்து குற்றவாளி இருக்கா சின்ன எது வாசன் கட்சியிலிருந்து கூட குற்றவாளி இருக்கா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு குற்றவாளிகள்ல அத்தனை பேரும் அரசியல் பின்னணி உள்ளவர்கள் தான் அப்போ இந்த குற்றவாளிகளை பாதுகாப்பது அரசியல் அரசியலை பாதுகாப்பது காவல்துறை இந்த காவல்துறையே அப்பாவிகள் சண்முக வேலை போன்ற அப்பாவிகள் எல்லாம் வழியாக்கப்படுகிற பொழுது காவல்துறை வெகுண்டெழுந்து கொள்ள வேண்டும் காவல்துறை நீங்கள் முடித்து கொள்ள வேண்டும் இந்த குற்றவாளிகளை களை களை எடுத்தால் மட்டும்தான் பல கொலைகளுக்கு குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல பல அப்பாவி பெண்கள் மூதாட்டிகள் எது நீங்க மூக்குத்திக்கு தோட்டுக்கா கூட பண்றோம் ஐயா என்னுடைய இறுதியான கேள்வி என்னன்னா இப்ப இரண்டு குற்றவாளிகள் சரண் அணிஞ்சிருக்காங்க அவங்க வாக்குமூலம் கொடுத்தால் இந்த கொலையில அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு தொடர்பு இருக்கிறது தெரிய வந்தா அவர் கைது செய்யப்படுவாரா இல்ல இந்த குற்றவாளிகள் எந்த காலத்திலேயே மகேந்திரன் பேரை சொல்ல மாட்டான் ஏன் உங்களை வெளியில் நான் கூட பெயில் எடுப்பது வேலை உங்களை பாதுகாப்பது என்னுடைய வேலை உங்களை குடும்பத்தை பாதுகாப்பது என்னுடைய வேலை யார் சொல்லியிருப்பா மகேந்திரன் இது ஒரு ஆள் மூலம் போய் தகவல் சொல்லியிருப்பான் எல்லா அரசியல்வாதியும் தப்பிச்சுக்குவான் அப்பாவி குற்றவாளி மாட்டிக்குவான் அவன் அவனுக்கு ஜெயிலுங்கிறதே ஒரு சாதாரண பெயில் அது ஒரு ரயில் பயணம் மாதிரி எல்லா அரசியல்வாதியும் இங்கே தப்பிச்சுக்குவோம் ஏன்னா அவங்ககிட்ட பொருளாதார பின்னணி இருக்கு இவனுக்கு என்ன தேவை பத்து லட்சம் ரூபாய் வயிற்று கொலை பண்ணுறான் கொலையாளிக்கு போய் சேர்றது முப்பதாயிரம் ரூபா முப்பதாயிரம் பாசம் பூரா சாராயத்தை குடிச்ச கதை முடிச்சிருவோம் அடுத்த தயாராகும் போது எங்கே பணம் வருமா தமிழ்நாட்டில் ஒரு ஸ்பெஷல் டீம் போ இதுக்கு ஒரு டீம் இருக்குது கூலிப்படை இந்த ரவுடிகளை கண்காணிப்பதற்கும் டீம் இருக்குது ஆனால் ரவுடி பூரா எங்கே ஒழிஞ்சிக்கிறான் அரசியலில் ஒழிஞ்சுக்கிறான் அப்போ அவங்களுக்கு வேலை இல்லை இவர்கள் இவர்கள் நீங்கள் வளருவதற்கு காரணமே அரசியல்வாதிகள் தான் ஒரு ஒரு குற்றவாளியை ஒரு போலீஸ் அதிகாரி நெருங்கிட்டாருனா அந்த போலீஸ் அதிகாரி எனக்கு எங்கேருந்து வரும் மேலேருந்து ஓலை வரும் போன் வரும் எப்போ ஆள் பார்த்துக்க அடுத்து அமைச்சர் அடுத்து வட்ட செயலாளர் நம்ம காலங்காலமாக இருக்கோம் அப்போ எப்படி குற்றம் ஒழியும் அப்போ சண்முகவேல் பல சண்முக வேல்களை நாம் இழக்க வேண்டி வரும் என்பது தான் வேதனை அவங்க குடும்பத்துக்கு எந்த ஆறுதலும் சொல்ல முடியாது வேதனையிலும் வேதனை இந்த திருப்பூர் வழக்கு குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க தொடர்ந்து பேசலாம் ஐயா நன்றி நன்றி வணக்கம் அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்